நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் காய்கறிகளில் கவர்ச்சியும் சத்தும் அதிகம் நிறைந்தது கேரட். அதில் மறைந்திருக்கும் மருத்துவ குணங்களை பார்ப்போம். கேரட்டில் வைட்டமின் ஏ சத்து அதிகம் உள்ளதால் கண் பார்வை தெளிவடைகிறது. இதனுடைய இலைகள் மருத்துவ குணம் நிறைந்தவை. இதன் இலைகளை எடுத்து கழுவி தூய்மை செய்து சாறு எடுத்து எலுமிச்சை பழச்சாற்றுடன் கலந்து சிறிது உப்பு போட்டு பருகினால் தோல் எரிச்சல், அரிப்பு ஆகியவை குணமாகும். குடல் பூச்சிகளின் கிருமி நாசினியாகவும் கேரட்டை பயன்படுத்தலாம். கேரட்டின் சாறு பிழிந்து தேன் பால் கலந்து சாப்பிட கண் நோய் காணாமல் போகும். கேரட்டை சுவைத்து சாப்பிடும் போது வாயில் உமிழ்நீர் அதிகரிக்கும். கேரட் செரிமான சக்தியை அதிகரிக்கச் செய்யும். தினமும் ஒரு கப் கேரட் ஜூஸ் குடித்தால் சருமத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பொலிவாக ஆரோக்கியமாக சருமம் ஜொலிக்கும். முகத்தில் சுருக்கம் வராது. ரத்தம் விருத்தி அடையும். பித்தவாந்தி குணமாகும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நேர்களே. இன்னும் இது போல பல வீடியோக்கள் பார்க்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.